அத்தியாயம் இருநூற்று தொன்னூற்றெட்டு குழுவின் முன்னேற்றம் பாகம் ஒன்று. லாங் ஹவோசன் குழுவுக்கு இப்போது மிகவும் பயமாக இருந்தது அசாசின்கள் பற்றித்தான். ஏனெனில் அவர்களிடம் உண்மையின் கண்கள் திறனை பயன்படுத்தக்கூடிய புரோகிதர் யாரும் இல்லை. அசாசின்கள் தங்கள் இருப்பை மறைத்து வைத்திருந்தால் அவர்களை கண்டுபிடிக்க வேறு வழியே இல்லை. ஹாவ்யூ இல்லாவிட்டால் மறைந்திருக்கும் அசாசின்களை அவர்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. லாங் ஹவோசன் அவசரமாக ஒரு புனித மேலுரையை வெளியிட்டான். அது அவனது அனைத்து தோழர்களையும் அதன் வீச்சுக்குள் பாதுகாத்தது. இங்கு முதல் முறையாக வந்தபோது இந்த சோதனைகளில் தனது உயிருக்கு ஆபத்து இருக்காது என்று அவனுக்கு லேசாக புரிந்தது. ஆனால் அவன் கொண்டு வந்த தோழர்களுக்கு அது உறுதியில்லை. வரவிருக்கும் சோதனைகளில் எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்று லாங் ஹவோசென் எதிர்பார்த்தான். ஆனால் எதிரிகள் அசாசின்களாக இருப்பார்கள் என்று யார் நினைத்திருப்பார்கள்? லின் சின், எங்கரை பத்திரமாக பார்த்துக்கொள். லாங் ஹவோசென் உரத்த குரலில் கத்தினான். அதே நேரத்தில் அவன் வெளியிட்ட புனித மேலுரை ஒரு ஊசியால் குத்தப்பட்ட பலூன் போல எளிதாக மறைந்து போனது. லாங் ஹவோசெனின் குழுவுக்கு பல பலங்கள் இருந்தன, ஆனால் பலவீனங்களும் இருந்தன. அவர்களிடம் உண்மையான புரோகிதர் இல்லை, பரந்த அளவிலான தாக்குதல்களை பயன்படுத்தக்கூடியவரும் இல்லை. லின் சின் எப்படியும் ஒரு மந்திரவாதி, ஆனால் அவனால் பாதுகாப்பு மந்திரங்களை மட்டுமே உருவாக்க முடியும். லின் சின்னின் கைகளில் இருந்து சிவப்பு ஒளி அலைகளாக பரவியது. அவன் தொடர்ந்து நான்கு தீயின் கவசங்களை உருவாக்கி சென் யிங்கரையும் தன்னையும் பாதுகாத்தான். பின்னர் இரண்டு மங்கலான ஒலிகள் ஒலித்தன. அவை சீமா சியானும் ஹான் யூவும் அடுத்தடுத்து தாக்கப்பட்டதால் எழுந்தவை. சீமா சியான் கொஞ்சம் பரவாயில்லை, ஏனெனில் அவனது புதிய கவசம் மிகவும் உறுதியானது. ஆனால் ஹான் யூவுக்கு அவ்வளவு அதிர்ஷ்டம் இல்லை. அவன் தனது கவசத்தை மாற்றவில்லை, அது ஆன்மீக அடுக்கு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மட்டுமே இருந்தது. மறைந்திருந்த அசாசினின் திடீர் தாக்குதலால் அவன் மார்பில் இருந்து இரத்தம் பீறிட்டது. இது மிகவும் கூர்மையான தாக்குதல். ஹான் யூவின் உடல் தள்ளாடி கீழே விழப்போனது, ஒரு மங்கலான முனகலுடன். ஆனால் ஆன்மா இணைப்புச் சங்கிலிகளின் சக்தி வெளிப்பட்டு அனைவரும் இந்த தாக்குதலின் வலியை பகிர்ந்து கொண்டனர். குழு வெறுமனே காத்திருந்து இறப்பை எதிர்கொள்ளவில்லை. அவர்கள் முதுகோடு முதுகு நின்று தங்கள் திறன்களை தயாரித்து பதிலடி கொடுக்க தயாரானார்கள். ஆனால் அந்த இரண்டு மங்கலான அசாசின்கள் மீண்டும் மறைந்து போயினர். என்ன ஒரு வலிமையான ஆன்மீக சக்தி! இப்போதைக்கு ஒன்று சேர்ந்து நிற்போம். ஹான் யூவின் குரல் கொஞ்சம் கரகரப்பாக ஒலித்தது. அவன் உடலில் இருந்து கூர்மையான ஆன்மீக சக்தி பொங்கி வெளியேறியது. ஆன்மா இணைப்பு சங்கிலிகளின் உதவியுடன் கூட அவனுக்கு பெரும் வலி இருந்தது. அவன் முகம் வெளிரி, நெற்றியில் குளிர்ந்த வியர்வை பொங்கியது. இப்போது என்ன செய்ய? இந்த வார்த்தைகள் அனைவரின் மனதிலும் தோன்றின. இவ்வளவு திறமையான இரண்டு அசாசின்களை இவ்வளவு திடீரென எதிர்கொள்ள வேண்டி வரும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
எச்சரிக்கையின்றி தாக்குதல், எந்த தடயமும் இல்லாமல் மறைதல் மற்றும் பயங்கரமான தப்பிக்கும் திறன். லாங் ஹவோசெனின் வேகமான பேய் அழிப்பு ஒளி கூட அவர்களை தொடவில்லை. இதற்கு ஒரே விளக்கம், அந்த எலும்புக்கூடுகள் குறைந்தபட்சம் ஆறாவது நிலையில் இருக்க வேண்டும். லாங் ஹவோசென் பின்வாங்க முடிவு செய்தபோது, திடீரென ஒரு கருப்பு நிழல் அவர்கள் பின்னால் தோன்றியது. லேசாக ஒலித்த ஒரு குத்தல் ஒலியுடன் அந்த கருப்பு நிழல் லாங் ஹவோசெனின் பக்கத்தில் தோன்றியது. உடனே அந்த உருவம் ஒரு வெள்ளை மூடுபனியை வெளியிட்டது, அதில் இருந்து மற்றொரு நிழல் தோன்றியது. இந்த நிழல் உடல் இல்லாதது போல, ஒரு பேய் போல இருந்தது, ஆனால் மனித உருவத்தில் இருந்தது. இப்படி ஒரு சிறந்த வாய்ப்பை லாங் ஹவோசென் புறக்கணிக்க முடியுமா? ஒரு வெள்ளை ஒளியுடன் புனித ஆன்மீக அடுப்பு அவனை எதிரியுடன் இணைத்தது. அதன் இழுக்கும் திறன் உடனடியாக தொடங்கி எதிரியை அவனை நோக்கி இழுத்தது. மற்றொரு கருப்பு நிழல் மீண்டும் ஹான் யூவின் முன் தோன்றியது. மற்றொரு குத்தல் ஒலியுடன் வெள்ளை மூடுபனியை வெளியிட்டது. ஆனால் இரண்டாவது அசாசினின் உருவம் திடீரென தோன்றி அதை தடுத்தது. அது கையேர் கடைசி நொடியில் தோன்றினாள். அவளது பயிற்சி நிலையில் ஆபத்தை உணர்ந்தவுடன் அவள் உடனடியாக தலையிட்டாள். சரியான நேரத்தில். நான்கு புலன்களை இழந்திருந்தாலும் கையேரின் பயிற்சி ஒவ்வொரு புலனையும் இழப்பதை அடிப்படையாக கொண்டது. எனவே அவளது உணர்வு மற்றும் தொடு உணர்வு மிகவும் கூர்மையாக இருந்தன. நான்கு புலன்களை இழந்தது மீதமுள்ளவற்றை வலுப்படுத்தியது. இதனால் அவள் நெருக்கடியின் உச்சியில் அசாசின்களின் தாக்குதலை தடுத்தாள். இதுவரை குழுவின் தலைவராக லாங் ஹவோசென் இருந்து எல்லா புகழையும் அவனே பெற்றாலும் அவனுக்கு இணையான உள்ளார்ந்த திறமை கொண்ட அசாசின்களின் மகாராணி கையேர் எப்படி அறிவில் குறைவாக இருக்க முடியும்? அவள் தானாக முன்வந்து புகழை துறந்து லாங் ஹவோசெனுக்கு பின்னால் நின்றது அவள் திறமையற்றவள் என்று அர்த்தமல்ல. தோழர்களின் சந்திப்பை உணர்ந்தவுடன் அவர்கள் எதிர்கொள்ளும் எதிரிகளின் வகையை அவள் உடனே ஊகித்தாள். இந்த வெள்ளை மூடுபனி அவர்களின் உண்மையான தன்மையை வெளிப்படுத்தியது. அசாசின்கள். குறிப்பாக இது ஒரு வெள்ளை தூசி, அசாசின்கள் தங்களை மறைப்பதற்கு பயன்படுத்துவது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இது சிறந்த விளைவை அளித்தது. லாங் ஹவோசென் ஒரு அசாசினை தன்னை நோக்கி இழுக்க, இரண்டாவது அசாசினும் தெரியத் தொடங்கினான். குழுவின் தாக்குதல்கள் இயல்பாகவே தொடர்ந்தன. அவன் பெற்ற தாக்குதலால் ஹான் யூவின் உடல் காயமடைந்து மீண்டு வர பின்வாங்க வேண்டியிருந்தது. வாங் யுவான்யுவானின் மாபெரும் ஆன்மீக கவசம் ஆக்ரோஷமாக தாக்கியது. காதை கிழிக்கும் சீறல் ஒலியுடன் சீமா சியானின் ஒளியின் ஆற்றல் பந்து அதை தொடர்ந்தது. இந்த முறை அசாசினின் செயல்கள் தெளிவாக தெரிந்தன. இரண்டு எதிரிகளின் இடுக்கி தாக்குதலை எதிர்கொண்ட அந்த அசாசின் எதிர்பாராதவிதமாக ஒரு நொடியில் பின்வாங்கினான். மிக வேகமான அசைவுகளை பயன்படுத்தி எடையற்றவன் போல.
வாங் யுவான்யுவானும் சீமா சியானின் தாக்குதல்கள் அவனை அடைவதற்கு முன் அவன் அவர்களின் வீச்சுக்கு அப்பால் சென்றான். இயல்பாக ஒரு திருப்பத்துடன் அவன் உடல் கையேரை நோக்கி பாய்ந்தது. அவர்களின் தாக்குதல்கள் அவனது தப்பிக்கும் வேகத்தை பின்தொடர முடியவில்லையா? என்ன ஒரு பயங்கரமான நிலை! நித்திய இசை கோபுரத்தில் தோன்றிய இந்த பேய் அசாசின்கள் எளிதில் கையாளப்படுபவர்கள் இல்லை. ஆனால் அவர்களுக்கு துரதிர்ஷ்டவசமாக சில தாக்குதல்கள் எட்டாவிட்டாலும் இந்த குழுவில் லாங் ஹவோசென் இருக்கிறான் என்பதை மறந்துவிடக் கூடாது. பேய்கள் உண்மையில் எடையற்றவை, உடல் தாக்குதல்களுக்கு எதிராக வலிமையான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவை. ஆனால் புனித ஆன்மீக அடுப்பின் இழுக்கும் திறனால் அவை பெரிதும் கட்டுப்படுத்தப்பட்டன. உடல் இல்லாதது அவற்றின் மிகப்பெரிய பலவீனமாக மாறியது. லாங் ஹவோசெனின் இழுக்கும் திறனுக்கு பலியான பேய் அவனை நோக்கி வலுக்கட்டாயமாக இழுக்கப்பட்டது. வேறு வழியின்றி அது லாங் ஹவோசெனை தாக்குவதற்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்தியது. இரண்டு கைகளையும் கூர்மையான குத்தல்களாக பயன்படுத்தி டஜன் கணக்கான ஒளிப்புள்ளிகளை வெளியிட்டது. அவை லாங் ஹவோசெனை முழுமையாகச் சூழ்ந்தன. ஆனால் லாங் ஹவோசெனின் வலிமையான தாக்குதல் அதை எதிர்கொள்ளத் தயாராக இருந்தது. நீலமலை ஒளியின் மலர் ஒரு வலிமையான அசுர வெட்டுதலுடன் பொங்கி எழுந்தது. காதை கிழிக்கும் சீறல் ஒலிகளுக்கு மத்தியில் அசுர வெட்டுதல் ஒரு மாபெரும் ஒளியின் கத்தியாக உருவெடுத்தது. இது வெறும் உடல் தாக்குதல் இல்லை, மாறாக நீலமலை ஒளியின் மலர் மற்றும் தாக்குதலில் செலுத்தப்பட்ட ஒளியின் சாரத்தை இணைத்த ஒரு மந்திர தாக்குதல். எந்த சஸ்பென்ஸும் இல்லாமல் அடுத்த நொடியில் அந்த பேய் அசாசின் இந்த தாக்குதலில் உள்ள வலிமையான திரவ ஆன்மீக சக்தியால் இரண்டாக வெட்டப்பட்டான். முதல் வெற்றிக்குப் பிறகு லாங் ஹவோசென் உடனடியாக புனித ஆன்மீக அடுப்பின் இழுக்கும் திறனை மீண்டும் தொடங்கினான். இரண்டாவது பேய் அசாசின் கையேரை தாக்கவிருந்த நேரத்தில் வலுக்கட்டாயமாக இழுக்கப்பட்ட அந்த பேய் அசாசின் நீலமலை ஒளியின் மலரில் இருந்து ஒரு பிரகாசிக்கும் சூரிய ஒளி வெட்டுதலை உடனடியாக எதிர்கொண்டது. உண்மையில் அசுர வெட்டுதல் அதிகப்படியாக இருந்தது. பிரகாசிக்கும் சூரிய ஒளி வெட்டுதல் மற்றும் பேய் அழிப்பு ஒளியின் கூட்டு தாக்குதலுக்கு முன் இந்த பேய் அசாசின் எதிர்ப்பு தர முடியாமல் லாங் ஹவோசெனின் தாக்குதலுக்கு முன் பொடியாகி மறைந்தது. எதிர்பார்த்தபடி அந்த இரண்டு அசாசின்களின் மரணம் இரண்டு புதிய வெள்ளை ஒளிக்கட்டிகளை உருவாக்கியது. ஆனால் இந்த முறை அவை முன்பு இருந்த ஒளிக்கட்டிகளை விட சற்று வித்தியாசமாக இருந்தன. இரண்டு பேய் அசாசின்களை கையாண்டிருந்தாலும் அனைவரும் இன்னும் குளிர்ந்த வியர்வையில் நனைந்திருந்தனர். குறிப்பாக ஹான் யூ அவனது உடலில் புகுந்த கூர்மையான ஆன்மீக சக்தியை பெரும்பாடுபட்டு வெளியேற்றினான். இந்த செயல்முறையில் அவர்கள் ஏழு பேரையும் இணைத்த ஆன்மா இணைப்புச் சங்கிலிகள் ஒருபோதும் மறையவில்லை.
இதனால் அனைவரும் அந்த கூர்மையான சக்தியின் வலியை பகிர்ந்து கொண்டனர். இந்த அனுபவத்தால் இன்னும் பயத்துடன் இருந்த ஹான் யூ, ஆன்மா இணைப்பு சங்கிலிகள் இல்லாவிட்டால் இந்த கடைசி தாக்குதல் என்னை முழுமையாக போராட முடியாத நிலைக்கு தள்ளியிருக்கும். மற்றொரு தாக்குதல் வந்திருந்தால் மரணம் நிச்சயம். என்ன ஒரு வலிமையான தாக்குதல் சக்தி என்று கூறினான். லாங் ஹவோசன் தலையசைத்து, இந்த பேய் அசாசின்கள் முந்தைய எலும்புக்கூடுகளைப் போலவே தாக்குதலில் வலிமையானவை, ஆனால் பாதுகாப்பில் பலவீனமானவை. இந்த பேய் அசாசின்களின் மிகப்பெரிய பண்பு அவற்றின் வேகம். புனித ஆன்மீக அடுப்பின் இழுக்கும் திறன் இல்லாவிட்டால் இந்த எதிரிகளை கையாள்வது மிகவும் சவாலாக இருந்திருக்கும். சீமா சியான் தனது தலையை சொரிந்து, அப்போ நான் உண்மையின் கண்கள் திறனை கற்க முயற்சிக்க வேண்டுமா என்று கேட்டான். அனைவரும் உடனே அவனை ஆச்சரியமாக பார்த்தனர். லின்சின் அவனது முதுகில் தட்டி, ஏய், நீ உண்மையாகவே அதை கற்க முடியும் என்றால் இவ்வளவு நேரம் எப்படி காத்திருந்திருப்ப? உன் மனநிலையில் உண்மையின் கண்களின் பயனை அறியாமல் இருப்பாயா என்று கேட்டான். சீமா சியான் கசப்பாக புன்னகைத்து, அதை கற்க முடியாமல் இருப்பது என் குறைபாடு இல்லை. உள்ளார்ந்த திறமைகள் எல்லாம் உள்ளார்ந்த திறமைகளை பொறுத்தது என்று கூறினான். தோழர்களை பார்த்து லாங் ஹவோசென் கேட்டான், முன்னேற வேண்டுமா இல்லை பின்வாங்க வேண்டுமா? அனைவரின் முகங்களும் மாறின. தெளிவாக லாங் ஹவோசெனும் கையேறும் இல்லாவிட்டால் அவர்கள் ஐந்து பேர் இறந்திருப்பார்கள். இது இரண்டாவது சோதனை மட்டுமே, முதல் தளத்தின் முடிவில் என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை. அனைவரும் ஊக்கம் இழந்தால் போல் உணர ஆரம்பித்தனர். இதனால் மட்டும் உங்கள் தன்னம்பிக்கையை இழந்துவிட்டீர்களா? அப்படியானால் மாயத்தோற்ற கோவிலுக்கு போகவே வேண்டாம் என்று லாங் ஹவோசென் குளிர்ச்சியாக கூறினான். இங்கே நாம் ஒவ்வொரு சோதனையையும் ஒவ்வொன்றாக எதிர்கொள்ளலாம், எப்போது வேண்டுமானாலும் பின்வாங்கலாம். ஆனால் மாயத்தோற்ற கோவிலில் நமக்கு தெரியாத பல ஆபத்துகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். என்றென்றும் பலவீனமான எதிரிகளை மட்டும் எதிர்கொள்ள முடியாது. பெரிய ஆபத்துகளை எதிர்கொண்டால் மட்டுமே நாம் உண்மையான வலிமைமிக்கவர்களாக மாற முடியும். முன்னேறுவோம். பாஸ், மோசமான நிலை வந்தால் பின்வாங்குவோம். ஆன்மா இணைப்பு சங்கிலிகள் இருக்கும்போது என்ன பயம் என்று சீமா சியான் உற்சாகமாக தனது மாபெரும் ஒளியின் ஆற்றல் பந்தை தூக்கியபடி கூறினான். மற்றவர்களும் உறுதியான முகபாவங்களை காட்டினர். கையேர் மீண்டும் லாங் ஹவோசெனின் பக்கம் திரும்பினாள். அவள் தோழர்கள் கூறியதை கேட்காவிட்டாலும் அவளது செயல்கள் அவளது எண்ணங்களை வெளிப்படுத்தின. அவள் லாங் ஹவோசெனின் கழுத்தை பிடித்து கால்களை அவனது இடுப்பைச் சுற்றி மடக்கி ஒரு உண்மையான காவல் நைட் மற்றும் அசாசினாக ஒரு ஒற்றை உருவமாக மாறினார்கள். லாங் ஹவோசென் ஆழமாக மூச்சு வாங்கி, முதல் தளத்தில் ஆறாவது நிலை எதிரிகள் மட்டுமே இருந்தால் நாம் எதிரிகளின் எண்ணிக்கையில் அல்லது வகைகளில் மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
அவர்களின் ஒட்டுமொத்த வலிமையில் மாற்றம் இருக்காது. ஆபத்தால் அழுத்தம் உணர வேண்டாம். சீமா சொன்னது சரி, ஆன்மா இணைப்புச் சங்கிலிகள் இருக்கும்போது என்ன பயம்? முன்னேறுவோம். இதைச் சொல்லி அவன் தோழர்களை வழிநடத்தி மூன்று அடிகள் முன்னேறினான். எந்த பதிலும் இல்லை. பின்னர் மேலும் மூன்று அடிகள் முன்னேறினான். இந்த முறை ஒரு பதில் வந்தது. இரண்டு உருவங்கள் அமைதியாக அருகில் தோன்றின. முன்பு போல அவர்கள் எலும்புக்கூடுகளை சந்தித்தனர். ஆனால் இந்த முறை அவை முதலில் சந்தித்தவற்றை விட வித்தியாசமாக இருந்தன. ஏனெனில் இந்த புதிய எலும்புக்கூடுகளுக்கு துணைகள் இருந்தன.